சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் உன்னிடத்தில் இருப்பதனால் மட்டும்தான் உன்னை சுற்றி எப்பொழுதும் உனக்கு தீவினைகளை செய்ய நினைக்கின்றவர்களிடத்தில் இருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றாய். அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருக்கின்ற உறவுகள் உனக்கு செய்கின்ற விஷயங்களிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றாய். அப்படி என்ன விஷயம் உனக்கு நடக்கின்றது, யார் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் செய்கிறார்கள் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த நேரம் உனக்கு நான் உன் முன்னால் நின்று செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம். இந்த அப்பா எப்பொழுதுமே உன்னோடு இருக்கின்றேன் என்பது நீ உணர்ந்திருந்தாய். ஆனால் இன்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நீ உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, ஆரம்பத்தில் எதுவுமே உனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது எந்த விஷயங்களும் உனக்கு இன்னல்களை பெரிதாக கொடுப்பதில்லை. அதற்கு காரணம் தெய்வம் சொன்ன வார்த்தைகளை கேட்டு நீ எப்பொழுதும் உன் கையில் வைத்திருக்கின்ற இந்த ஒரு விஷயம்தான். அது என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன். இனியும் அதனை நீ பத்திரப்படுத்தி வைத்து ஒருவேளை எப்பொழுதாவது உன்னை விட்டு அதை நீ தொலைத்து விட்டாயானால் அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை அங்கே கேள்விக்குறியாகத்தான் நிற்கும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இன்று உனக்கு ஒரு உண்மையை எடுத்து சொல்லும் பொழுதெல்லாம் அதனை என்னவென்று செவி கொடுத்து அப்பா எதையோ சொல்கின்றார் என்று நீ நினைத்து விடுவாய். ஆனால் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று தெரியாமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள பழகு. எப்பொழுதுமே உனக்கு நடக்கின்ற அத்தனை துன்பங்களையும் நீ கடந்து வரக்கூடிய குழந்தை. ஆரம்பத்தில் தடுமாறும் பொழுது யாராவது நமக்கு ஏதாவது உதவி செய்துவிட மாட்டார்களா என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நின்ற விஷயம் இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையும் சரியாக நடத்தி கொடுக்க தயாராகிவிட்ட பிறகு இனி எதற்குமே என் குழந்தை நீ வருந்தி நிற்க வேண்டாம். உனக்காக எந்நேரமும் நான் வந்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டு உனக்காக எந்த சூழ்நிலையும் நான் நல்லபடியாக வழி நடத்தி தருகிறேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். சற்றென்று இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இத்தனை நாளும் உன் அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லியிருக்கின்றேன். இன்று நான் சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயம் உன் துணையின் குடும்பத்தில் இருப்பவர்களை மட்டும் எதிர்ப்பதற்கானது அல்ல. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்குரியது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. ஒருவர் வாழ வேண்டும் என்பதற்காக இன்னொருவரை யாரும் கெடுக்கக்கூடாது. ஆனால் இங்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்தால் எப்பொழுதுமே அடுத்தவர்களை கெடுப்பதில் மட்டுமே தன் சிந்தனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவருடன் ஆணவம் எப்பொழுதும் அழிவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆட்டம் போடுபவர்களினுடைய ஆட்டம் தானாகவே ஒரு நாள் முடிந்துவிடும் என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எப்பொழுதும் நீயாக இருக்கும் பொழுது இவர்களை பற்றிய சிந்தனைகளோ கவலைகளோ உனக்கு தேவையில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நீ மட்டும்தான் துணை. நீ வணங்குகின்ற தெய்வம் மட்டுமே உனக்கு துணை என்பதனை முதலில் நீ புரிந்து, நீ மற்றவர்களை துணைக்கு தேடுவதனால் மட்டுமே உனக்கு ஏளனமாக இந்த உலகம் நினைத்து விடுகின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை எப்பொழுதும் நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டு நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ மாற்ற வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரத்தை நீ உறுதியாக புரிந்து கொள்ள துணியும் பொழுது உனக்கு வரக்கூடிய அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தி நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்ன என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்களை நான் நிச்சயமாக உன் முன்னால் நின்று உனக்கான நம்பிக்கையாக உன் கைகளில் கொடுத்து விடுவேன். இத்தனை நாளும் என் குழந்தைப்பட்ட வேதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலக வேண்டும் அல்லவா? நீ எதற்காக இத்தனை துன்பங்களை இந்த வாழ்க்கையில் அனுபவித்தாயோ வேதனை எல்லாம் கடந்து இனி என் குழந்தை பேரான அந்த அடைய வேண்டிய நேரம் நீ வீழ்ந்து விட்டாய் என்று ஏளனமாக சிரித்தவர்களுக்கும் அவமதித்தவர்களுக்கும் இனி பயனில்லை என்று உன்னை தூக்கி எறிந்து போனவர்களுக்கு முன்னால் உன்னை உச்சியில் வைத்து நான் அழகு பார்ப்பேன். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை காக்கும் என்பதனை மறந்து விடாதே. இவர்கள் எல்லாம் நினைத்த விஷயத்தை நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் மிகுந்த வேதனைகளோடு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை நீ எல்லா நிலையிலும் முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வந்து கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே. இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லக்கூடியது அத்தனையும் நீ சரியாக உணரும் பொழுது உனக்கு கிடைப்பது எல்லாமும் சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ என்னாலும் கவனமாக புரிந்து கொள்ள தயாராகு. இத்தனை நாளும் உனக்கு என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் நாம் உறுதியாக நிற்கும் இந்த நேரம் என் குழந்தை இனி எதையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. எதையுமே நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராகு. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லது என்று நீ புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான மாற்றத்தை புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவரை வேதனைப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு நொடி பொழுது கூட இவர்கள் யோசிப்பதில்லை. ஒருவர்களை காயப்படுத்த வேண்டும் என்றால் எதை பற்றியும் இவர்கள் சிந்திப்பதில்லை. அத்தனை விஷயங்களையும் இவர்கள் வேண்டுமென்று இந்த வாழ்க்கையில் செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். இவர்கள் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒருவர் தினம் தினம் இவர்கள் முகத்தில் தான் நாம் விழிக்கின்றோம் என்று நினைக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுக்க எப்படித்தான் இவர்களுக்கு மனது வருகிறது என்று நாம் யோசிக்க வேண்டும்.
இப்பொழுதெல்லாம் இந்த மனிதர்கள் எதையுமே பெரிய அளவில் வேதனைகளுக்குள் மற்றவர்களை பற்றி நினைப்பது கிடையாது. யாருக்கு என்ன கஷ்டம் என்றால் நமக்கு என்ன என்று தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் எப்படி போனால் நமக்கு என்ன என்று தான் யோசிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவில் இருக்கின்ற ஒருவர் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்படுகின்ற நீ சிரித்தால் வயிற்றெரிச்சல் படுகின்றார். எங்கே நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயோ என்று அங்கே வயிறு எரிந்து மற்றவர்களிடம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். இவர்களுடைய குழப்பம் பல நாட்கள் இருந்திருந்தாலும் இப்பொழுது எல்லாம் இந்த குழப்பத்தை நிறுத்திவிட்டு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஏதாவது ஒரு செயலை செய்த ஏதாவது ஒன்றை உன் வாழ்க்கை நிறுத்தி உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று தான் அவர்கள் யோசிக்கிறார்கள். வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை கொடுத்துவிட அவர்கள் நினைக்கிறார்கள். உண்மையாக விலகிய மனது உனக்கு இருந்ததனால் ஆரம்பத்தில் இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து நினைத்து கதறி அழுது கொண்டிருந்தாய். எதையும் செய்ய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருந்தாய். எத்தனையோ எதிர்பார்ப்புகளோடு நுழைந்த இந்த வாழ்க்கை இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தது. அதை உன்னால் சகித்து கொள்ளவே முடியவில்லை. இப்படியும் மனிதர்கள் இருப்பார்களா என்பது போன்ற ஒரு எண்ணம்தான் உனக்குள் தோன்றியது. இவர்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் அது அத்தனை கஷ்டத்தை கொடுத்தது. இத்தனை நாட்களும் நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தோமோ என்று யோசித்து என் குழந்தை அதையெல்லாம் கடந்து ஒரு விதமான மனநிலையோடு நீ இருந்து கொண்டிருந்தாய். இது நமக்கு இத்தனை கஷ்டத்தை கொடுக்கும் என்று தெரிந்திருந்தால் நாம் இந்த வாழ்க்கையே என்றோ விட்டு விலகி இருப்போமே என்று தான் என் குழந்தை நினைத்தாய் அல்லவா? உனக்குள் இருந்த இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை எல்லாம் உறுதிப்படுத்தி என் குழந்தை உன்னை வலிமைப்படுத்தியது என்ன தெரியுமா? தெய்வம் எப்பொழுதும் உன்னை தேடி வரும்பொழுது உன்னிடத்தில் சொல்கின்ற அந்த தன்னம்பிக்கை, என் குழந்தை தன்னம்பிக்கை ஒன்றை ஒன்று உன் கைகளில் இருக்கின்ற வரை ஒரு பொழுதும் நீ கலங்கிவிட மாட்டாய். யாராக இருந்தால் என்ன, எப்பேற்பட்டவராக இருந்தால் என்ன, உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை நிச்சயமாக உன்னை காக்கும் என்று நீ உறுதி கொண்டு இவர்கள் செய்கின்ற செயல்களை எல்லாம் பார்த்து பதறாமல் செய்வதை செய்துவிட்டு போகட்டும் என்று சொல்லி நீ விட்டு விட்டாய் அல்லவா? எப்பொழுதும் ஒருவனுடைய எண்ணம் தான் சொல்லாக வெளிப்படும், ஒருவனுடைய சொல் செயலாக வெளிப்படும், ஒருவனுடைய செயல் வழக்கமாக வளரும், மேலும் பழக்கம் குணமாக மாறும், குணம் நான் என்னும் அகங்காரமாக ஒருவருக்கு வெளிப்படும். இதுதான் நிஜமும் கூட. இதையெல்லாம் நினைத்து இனி ஒருபொழுதும் நீ வருந்த வேண்டாம். இதையெல்லாம் யோசித்து நீ எப்பொழுதும் வருந்தி கொண்டு கலங்கி கொண்டிருக்காதே. தேவையில்லாத சிந்தனை கொண்டும் உன்னை வருத்தி கொண்டும் இருக்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நடப்பது ஒவ்வொன்றையும் நல்லபடியாக நடக்க வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சரியானபடி உனக்கு தெளிவான புரிதலை உறுதியாக கொடுக்க வேண்டும். அத்தனையும் சேர்த்து வைத்த வெற்றி உனக்கு கிடைக்கும் பொழுது எதையுமே யோசித்து நீ கலங்கி கொண்டிருக்காதே. நிச்சயமாக என் குழந்தை நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா சொன்ன வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா?
அப்பா அதனை உனக்கு சொல்லித் தராமல் வேறு எங்கு சென்று விட மாட்டேன். இந்த அப்பா உன்னுடைய வாழ்க்கையில் இதையெல்லாம் நடத்தி விடாமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை என் குழந்தை எதிர்நோக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் சரியாக உறுதிப்படுத்தி உனக்கு தெளிவுபடுத்தி என்னவென்று கொடுக்க வேண்டும் அல்லவா? உனக்கென நான் என்னவெல்லாம் சொல்ல நினைக்கின்றேனோ, உனக்கென எந்தெந்த விஷயங்களையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்த நினைக்கின்றேனோ அதையெல்லாம் எப்பொழுதும் நான் நடத்துவேன். மனிதாபிமானத்தால் மட்டுமே இந்த தெய்வத்தை ஒருவரால் அருகில் வர வைக்க முடியுமே தவிர வேறு எந்த செயல்களாலும் அருகில் வர வைத்து விட முடியாது. இரக்கம் கொண்ட நான் ஒரு குழந்தை தேடி வந்தால் மட்டுமே உண்டு. ஏனென்றால் அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்கள் வாழ்க்கையில் அவரவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான நம்பிக்கையை சர்வ நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இத்தனை காலமும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்த ஒரு பதில் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் இவர்கள் எல்லாம் ஒரு ஆளாய் என்று நினைத்து நீ எல்லாவற்றையும் கடக்க பழகிவிட்டாய் அல்லவா? நிச்சயமாக உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை என் குழந்தை சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொள்ள தயாராகு. அது போதும். நிச்சயமாக இவர்கள் எல்லாம் உனக்கு எவ்வளவு பெரிய துன்பத்தையும் துரோகத்தையும் செய்த ஆளுமை அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.